ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலில் தொடர்ந்து வேலைவாய்ப்பு அப்டேட் தான் பார்த்துட்ருக்கோம். இந்த ஜாப் அப்டேட் உடனுக்குடனே உங்களுக்கு வேணும்னு நினச்சிங்கன்னா நம்ம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் ஜாப் தேடிட்டு இருக்க அனைத்து ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி சர்க்கிள்லையும் ஷேர் பண்ணுங்கள். நம்ம வீடியோவுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ என்ன பார்க்க போகிறோம், சூப்பரான ஜாப் வேக்கன்ட் தான் பார்க்க போகிறோம். ஜி ஜியோ ஃபைபர்லேருந்து ஆட்கள் எடுக்கிறாங்க. லொக்கேஷன் வந்து சென்னையில் இருக்க எல்லா லொக்கேஷன்லேயும் தான் இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. குவாலிஃபிகேஷன் பொறுத்தளவுக்கு tenth, twelfth, I T I, diploma, any degree முடிச்சிருந்தா அப்ளை பண்ணிக்கலாம். நீங்கள் ஃப்ரெஷர்ஸாக இருந்தாலும் சரி, எக்ஸ்பீரியன்ஸ் கேண்டிடேட்டாக இருந்தாலும் ஜாப் வேக்கன்ட்க்கு எலிஜிபிள் தான். மேல் கேண்டிடேட் மட்டும்தான் ஜாப் வேக்கன்ட்க்கு அப்ளை பண்ண முடியும்னு சொல்லியிருக்காங்க. ஏஜ் லிமிட் பொறுத்தளவுக்கு பதினெட்டு வயசுலேருந்து முப்பத்தி அஞ்சு வயசுக்குள்ளே இருந்தால் அப்ளை பண்ணிக்கலாம். என்னென்ன ரோலுக்கு ஆட்கள் எடுக்கிறாங்கன்னா technician, splicer, ringer, F R T helpers, fibre supervisor, route guard and technician இந்த மாதிரியான ரோலுக்கு ஆட்கள் எடுக்கிறோன்னு சொல்லியிருக்காங்க. இங்கே ஜென்ரல் ஷிஃப்ட் மட்டும்தான் இருக்கும், ரொட்டேஷ்னல் ஷிஃப்ட்டெல்லாம் கிடையாது. சேல்ரி ரேஞ்ச் பொறுத்தளவுக்கு இருபத்தி ஓராயிரம் ரூபாய் வரைக்கும் உங்களால் சேல்ரி வாங்க முடியும். பைக் பைக் அண்ட் லைசன்ஸ் வந்து கண்டிப்பாக தேவை அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக ஆதார் கார்டு வந்து வேணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இந்த ஜாப் பற்றின அதர் டீட்டெயில்ஸ் வேணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா டிஸ்பிளேல தெரியிற ஹெச்ஆரோட கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். கால் பண்ணி ஃபுல் டீட்டெயில்ஸு தெரிஞ்சுட்டு ஜாபில் போய் ஜாயின் பண்ணிக்கோங்க. வேலை தேடும் அனைத்து ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி சர்க்கிளில் ஷேர் பண்ணுங்கள். நம்ம வீடியோவுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.